வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: எல்லையில்லா இறைநிலையைப் போல எல்லையில்லாத தெய்வத்தன்மை வாய்ந்தது பொறுமை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: எல்லையிறை எல்லையற்ற இறையாற்றல் என்னுள்ளும் புறமும் இவ்வுலகும் வானுலகும் எங்கும் நிறைந்துள்ள நல்ல உண்மை நான் அறிந்த நாள் முதலாய் நாவில் நலமளிக்கும் சொற்களையே பேசும் வரம் பெற்றேன். இல்லை என்று சொல்லுக்கு இடமின்றி வாழ்வில் எல்லா வளங்களும் ஏற்றமுமே காண்கின்றேன். புல்லை மண் பொன் கல் நீர் எதை நினைந்த போதும் பொது நடன இறை அறிவாய் பொருந்தியாடல் கண்டேன் என்று ஒரு பாடல்ல சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஓர் உலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா இப்பேறு தவத்தார் அன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்ற அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜிக்கு அந்த இறை உணர்வை தோன்றின ஒரு பாடல், ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால். அந்த ரெண்டு வரிகள் ஏழு வயதுல எடுத்துக்கொண்டு தன்னுடைய அந்த இறை தேடல்ல சாமிஜிய இன்ட்யூஷனாக உணர்த்தி அந்த இறை தேடல்ல ஈடுபட்டாங்க. சாமி பொறுமையா தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்து கொண்டு தன்னுடைய அந்த தேடல்ல முழு அர்ப்பணிப்பு தன்மையோடு பொறுமையா இருந்தாங்க. ரெண்டு பாடல். ஒரு பாடல் நிறைந்த தண்ணீர் வந்து நிறைக்குடம் தழும்பாது. இன்னொரு பாடல்ல இறைநிலையே அந்த தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால இறை துகளாகி இறைத்துகள் கூட்டம் கோடானகோடி சூரிய குடும்பங்களாகவும் அந்த விண் கூட்டங்கள் தான் காற்று, நெருப்பு, நீர், நிலமாக அந்த ஐந்து பூத திணிவுல வரறிவு தாவரமாக அப்படியே பரிணாமத்துல புழு, எறும்பு, பாம்பு, விலங்கு, அந்த விலங்கின வித்திலிருந்து தோன்றிய அந்த மனிதன் தான் இன்னைக்கு இந்த பூமியில இருக்கக்கூடிய அவ்வளவு மக்களும்.
அப்போ இறைநிலை ஒரு மனிதனை தோற்றுவிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அது பெரும் முயற்சி எடுத்து இன்றைக்கு மனிதர்கள் தோன்றியிருக்கிறாங்கிற அந்த ஒரு பேருண்மையை உணர்ந்த மகான்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இன்ப துன்ப விருப்பு வெறுப்பு உயர்வு தாழ்வு எதுலையுமே சமநோக்காக எல்லா புகழும் அந்த இறைவனுக்கு என்ற அந்த நிலையில வாழ்ந்த மகான்கள் இன்றைக்கும் புகழுடம்போடு இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வேதாத்திரி மகரிஷி உள்பட, வள்ளலார் விவேகானந்தர் உள்பட. நான் இதை ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கு உணர்ச்சி நிலை வாழ்க்கை, உணர்வு நிலை வாழ்க்கை, அமைதி நிலை வாழ்க்கை, பேரானந்த நிலை வாழ்க்கை என்ற நாலு நிலையில நம்முடைய மனதை வைத்து கொண்டு வாழ முடியும். உணர்ச்சி நிலை வாழ்க்கையில பொறுமை இழந்து அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்கள்ல நாம ஈடுபட்டு நம்மளையும் நாம துன்பப்படுத்தி கொண்டு எந்த விதத்திலையும் மற்றவர்களுக்கு நாம உதவிகரமாக வாழ முடியாது. உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற அந்த நிலையில நம்முடைய மன பிரிக்குவன்சியானது குறைய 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 அந்த இறையொத்த தன்மையான ஒன்று மூணு டெல்டா வேவுக்கு நாம வரும்போது அந்த இறைநிலையோடு இறைநிலையாக இரண்டர கலந்து நின்று அந்த மெய்ப்பொருள் நிலையில நம்ம வாழும்போது அகக்காட்சியாக இந்த இறை உண்மை இன்ட்யூஷனாக நாம உணர்ந்து வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். மனித பிறப்பு என்பது இந்த பேருண்மையை நாம உணர்ந்து வாழும் காலத்திலேயே அந்த இறைநிலையோடு இரண்டர கரைந்து கலந்து அந்த இறைநிலையாகவே மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொருவரும் பெறும்போதுதான் நாம பொறுமையாக எதையும் சிந்திச்சு செயல்படக்கூடிய அந்த தெய்வீக நிலை இறையற்ற தன்மைக்கு மாறி அன்பும் கருணையுமாக நாம ஒவ்வொரு செயல்களையும் ஈடுபட்டு வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.